Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே மழை நின்று 10 நாட்களுக்கு மேலாகியும் குடியிருப்புகளை சூழ்ந்த மழை நீரால் அந்த பகுதி மக்கள் அவதியடைந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த நாவலூர் ஊராட்சிக்குட்பட்ட அண்ணாமலை நகர் பகுதியில் மழை நின்று 10 நாட்களுக்கு மேலாகியும் தேங்கிய மழை நீரால் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் அவதி அடைந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். ஓடை அருகில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து வெளியேற முடியாமல் உள்ளதாகவும், ஆண்டுதோறும் தண்ணீர் வெளியேறும் நிலையில் இந்த முறை பெய்த கனமழையால் தேங்கிய மழை நீரை அதிகாரிகள் வெளியேற்றவில்லை எனவும், பல முறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், தண்ணீர் தேங்கியுள்ளதால் விஷப்பூச்சிகள் அதிகரித்துள்ளதாகவும், கருமை நிறமாக தண்ணீர் மாறி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், உடனடியாக தேங்கிய மழை நீரை வெளியேற்ற வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
சார் வணக்கம் சார். திருவள்ளூர் மாவட்டம் சார், மீஞ்சூர் ஒன்றியம், நாலூர் பஞ்சாயத்து, அக்கரம்பேடு கிராமத்தில் பேசுகிறேன் சார். என் பேர் கோபிநாத். போன மழைக்கே வந்து தண்ணி ரொம்ப தண்ணி நின்றுது. அதனால் வந்து போன வாட்டி வந்து நான் கலெக்டர் ஆஃபீஸு, சிஎம் செல்லுலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பிடிஓ ஆஃபீஸுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டு கூட எடுக்கல. அந்த தண்ணி ஃபுல்லாக வத்திடுச்சு. என்ன இப்போ பேஞ்ச ஒரு வாரம் மழையில் திருப்பி அதேமாரி தண்ணி நின்றுடுச்சு. தண்ணி நின்னதுக்கப்புறம் சிஎம் செல்லுக்கு வந்து 10 வாட்டி நான் கால் பண்ணியிருக்கேன். சிஎம் செல்லு கால் பண்ண உடனே சிஎம் செல்லு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திருவள்ளூர் கலெக்டருக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணிட்டோம் சொல்கிறாங்க. திருவள்ளூர் கலெக்டருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணோம்னா ரெஸ்பான்ஸு கிடையாது. ஆனால் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் வந்து நல்லா செய்கிறாரு, அது செய்கிறாரு, இது செய்கிறாருன்னு ஊரெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் கிராமம் மட்டும், எங்கள் ஊர் மட்டும் என்ன பாவம் பண்ணிச்சுன்னா தெரியல. ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து பார்க்கல. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வீடியோ வராரு. வந்து என்ன பண்ணுறாருன்னா, மெயின் ரோடாக வராரு, மெயின் ரோடாக பார்க்குறாரு, அப்படியே போகிறாரு, அப்படியே வராரு. வீடியோக்கு கால் பண்ணி கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து 50 HP motor வச்சுருக்குறோம், அந்த மோட்டரை வச்சு அந்த தண்ணிலாம் எடுத்து நாங்கள் வெளியே விட்றோம் அப்படின்றாரு. நான் என்ன கேட்டேன்னா, சார் 15 வருஷம் நாங்கள் வீடு வந்து 15 வருஷமாக வந்து இந்த தண்ணி போகாத பிரச்சனையே இல்லை. தண்ணி மழை பெஞ்சா தண்ணி ஓடிடும், ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்கும், தண்ணி போயிடும். ஆனால் இப்போ தண்ணி போகாத காரணம்னா, ஓடையில் ஒருத்தர் ரோடு போட்டிருக்காரு. ஒரு 2 வீட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் கொடுக்குற 33 லட்ச ரூபா ரோடை வந்து ரெண்டே வீட்டுக்கு போட்டிருக்காங்க. அந்த 2 வீட்டுக்கு போட்டு அந்த 2 வீட்டுக்காரர் சேர்ந்து அந்த வீடை அந்த ரோடை வந்து உடைக்காத அளவுக்கு பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற ஓடை, அந்த ஓடையில் அந்த ரோடை போட்டிருக்காங்க. இதை நான் வீடியோ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் 20 ஃபோன் பண்ணியாச்சு. சரி, ஜென்ஸு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான்னு சொல்லி எங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சார். ஜென்ஸு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸை விட்டு ஃபோன் பண்ண சொன்னால், அந்த லேடிஸ் கிட்ட ஒரு மாதிரியா கிண்டலாக சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாரு. இருமா ஜேசிபி எடுத்து வந்து உடச்சி விட்றோமா, இருமா ஜேசிபி எடுத்து வந்து உடச்சி விட்றோமான்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. இப்போ போன வாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சார் ஜேசிபி வச்சு உடைக்க முடியாது, அந்த ரோடை உடைக்க முடியாது, அது கவர்மெண்ட் போட்ட ரோடு, உடைக்க முடியாது. கவர்மெண்ட்ன்றது என்ன, மக்களுக்கோசம் தான் கவர்மெண்ட் இல்லைங்களா? மக்களுக்கோசம் கவர்மெண்ட். நம்ம மக்கள் பாதிக்கும் போது அந்த ரோடு போட்டு இவங்க என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றும் இல்லை. அதுவும் தண்ணி போகிற ஓடாது. அது வந்து 15-20 ஊர்லேருந்து வர தண்ணி அந்த ஓடையில் போகிற தண்ணி அது. இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அது பட்டால வருது, பட்டாக்காரன் சும்மா இருக்க மாட்டா. யாருமே இல்லை, அந்த ரெண்டு வீட்டுக்காரங்க பண்ணுற வேலையில் இப்போ அந்த ரோடு உடைக்காம அந்த தண்ணியை எடுக்காமல் இப்போ எல்லாம் நாங்கள் தண்ணியில் மாட்டிக்கின்னு அவசரப்பட்டுன்னு இருக்கோம். இது வந்து கவர்மெண்ட்டு நல்ல ஒரு முடிவை எங்களுக்கு எடுக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னா, எல்லாம் சேர்ந்து இந்த நாலூர் கிராமத்தில் எல்லாம் சேர்ந்து ரோடு மறியல் பண்ணுவோம். தயவு செய்து எங்கள் மேலே யாரும் கோவப்படாதீங்க, எந்த ஆஃபீஸரும் கோவப்படாதீங்க. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு பண்ணுங்கள். நாங்கள் தண்ணியிலேருந்து முதல்ல எங்களை காப்பாற்றி விடுங்க. பாம்பு தொல்லை தாங்க முடியல, கொசு தண்ணி கருப்பாகி போச்சு, ஊர்பட்ட கொசு கடிது, டெங்கு மலேரியா உருவாகுதுன்னா அது எங்கள் வீட்டாண்டது தான் உருவாகும். அது உருவாகாத அளவுக்கு சுகாதாரமாக கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு வந்து அந்த தண்ணி போட்டு கொஞ்சம் வழி பண்ணி விடுங்க. தயவு செய்து உங்களை கையெழுத்து போட்டுக்கிறேன், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளோதான்.